வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா 12 ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே 20% மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். 12 ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. 12 ராசிலையும் 800 கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ 800 கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடி இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை 365 நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் 16 ஆண்டுகளும் சனிக்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு 365 நாள் எடுத்துக்குது அப்படின்னா, குரு சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 16 ஆண்டுகள் எடுத்துக்கும். சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 30 ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் 116 நாள் 120 நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 4 கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி 9 கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி அன்று 9/10/2024 முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 4/2/2025 வரை இந்த 116 நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு 12 ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க. துலா ராசி என்பவர்களுக்கு குரு வக்கர பயிற்சி ஆகக்கூடிய இந்த 116 நாட்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை குரு பயிற்சி கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி, 6ஆம் இடத்து அதிபதி. எப்பயுமே பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் 6, 12 அச்சுக்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ துலா ராசி என்பவர்களுக்கு பாவ கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது 6, 12 அச்சுக்கள் இருக்குது. சனி 5ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார். 6க்குடைய குரு 8ஆம் இடத்துல மறைந்து வக்ரமாக இருக்கிறார். அப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகத்தில் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் கடுமையான மறைவுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கோச்சாரத்திலையும் பார்த்துட்டிங்கன்னா ராசிக்கு 6க்குடைய கிரகம் 8ஆம் இடத்துல மறைந்து வக்ரமாகும் பொழுது கெடுபலன்கள் பெரும்பாலும் இருக்காது. 6ஆம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய அசுபஸ்தானம். அந்த இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்திற்கு கடுமையான பகை கிரகம். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் பகை கிரகமாக இருந்து 8ஆம் இடத்துல மறைந்து மீண்டும் வக்ரம் அடையும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டடும் ராஜயோகங்கிற அடிப்படையில் விபரீதமான முறையில் பண வரவை கொடுத்துரும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மறைந்த குரு நிறைந்த தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. எல்லா மனிதர்களுக்கும் குரு வக்கர பயிற்சியில் தேவைக்கு அதிகமான பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தசா புத்தி தான் வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்போ தசை புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணன் குருவாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்தா தேவைக்கு அதிகமான அபரிமிதமான பணம் வரக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. ஏங்க குரு 8ஆம் இடத்துல மறைஞ்சு தான் இருக்கிறார், கெட்டு போய் தான் இருக்கிறார் அப்படின்னு கேட்டால் அவர் 6 குடையவர். 6 குடையவர் 8ஆம் இடத்துல மறைந்து கெட்டு போகும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்தை தருவார். தன கிரகம் புத்தர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரே நபர். அந்த குரு ஒரு மனிதனோட ஜாதகத்தில் மறைந்திருந்தாலும் சுபரோட வீட்டில் ஸ்திரமாக இருக்கக்கூடிய ராசியில் குரு வலயத்தில் இருக்கிறனால நிலையான வருமானத்தை இந்த 116 நாட்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு இருக்கிறார். குரு துலா ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி. அவர் தன்னுடைய பாவத்திற்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு வக்ரம் அடைகிறதுனால புது முயற்சிகளை எடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. இந்த காலகட்டத்தில் புதுசாக தொழில் செய்ய நினைக்கிறீங்க, கூடாது. இருக்கக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் சிறப்பு இருக்காது. புது முயற்சிகள் செய்யக்கூடாது. மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பண வரவுங்கிற பேரில் அபரிமிதமான பணம் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். குரு தன்னோட 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையினால துலா ராசிக்கு 12ஆம் இடமா இருக்கக்கூடிய வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் செய்யக்கூடிய இடத்த பார்க்கறதுனால வெளிநாடு, வெளிமாநிலம், கடல் கடந்து போகக்கூடிய அம்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சாகச பயணம், சுற்றுலா, தீர்த்த யாத்திரை, ஆன்மீக யாத்திரை இது மாதிரி போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 116 நாட்களுக்குள்ள அதற்கான சந்தர்ப்பம் அமைந்து கண்டிப்பாக இது மாதிரி இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. 12ஆம் இடம் தான் விரயஸ்தானம். அப்போ சுப விரயம், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம். குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம், முடி இப்படிப்பட்ட ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் வருமானம் கிடைக்கும். நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, இந்த 116 நாட்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்கும் பொழுது பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்கிறதுனால ஏதேச்சதிகாரமாக சர்வ சுதந்திரமாக இருக்கக்கூடிய குருவுடைய கதிர்வீச்சை பொறுத்த வரைக்கும் பூர்ணத்துவமான கதிர்வீச்சாக இருக்கிறதுனால அவரோட பார்வையினால் எந்த இடத்த பார்த்தாலும் அந்த இடத்துக்கு நல்லதே செய்வார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பம், கொடுக்கல் வாங்க அத்தனை சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. எல்லாத்துக்கும் மேலே பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நிலபுலங்களை வாங்கி வைக்கிறீங்க, நிலபுலத்தினால் ஆதாயம் தரக்கூடிய மனிதர்களுக்கும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணக்கூடிய மனிதர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பூமியினால் சொற்பமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கனரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். துரித உணவகம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பு இருக்காது. துணி, நூல், ஜவுளி இந்த மாதிரி தொழிலில் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு லாபமும், நூல் சம்பந்தப்பட்ட டையிங், ப்ளீச்சிங், அயனிங், ஓஇ, ஸ்பின்னிங் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்கன்னா 6 மாத காலத்திற்கு கெடுபடியாக இருக்குங்கிறது காமனான விஷயமா இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சியில் எந்த விதமான மாற்றத்தையும் எதிர்பார்க்க முடியாது. வேஸ்ட்டாக காசாக்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சணல், கயிறு, பாக்கு மட்டை இது மாதிரி தொழிலை எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நகை, ஆபரணம், ஃபேன்சி ஸ்டோர், பெண்கள் விரும்பக்கூடிய சம்மந்தப்பட்ட தொழிலாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கணினி சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் அமைஞ்சு உங்கள் தகுதியை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அங்கே போய் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். யாருக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப கெடுபடியாக இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா 6, 12 அச்சுக்கள்ல ராகு கேது இருக்கிறதுனாலையும், 5ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருந்து சிம்ம வீட்டை பார்க்கறதுனாலையும் அரசு சார்ந்த துறையில யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த 116 நாட்கள் கெடுபடியாக இருக்கக்கூடிய காலமாகவும், அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு கெடுபடியாக இருக்கக்கூடிய காலமாகவும், சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய போராட்டம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 5ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறனால விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மதிப்பெண் குறையக்கூடிய காலமாக இருக்கிறனால பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் ஓரளவுக்கு படிப்பாங்க. விளையாட்டுத்துறையில் ஏமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. 5ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையினால 7ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால, குரு 8ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இறங்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கெட்ட பெயர் அவப்பெயர் தேடி வரக்கூடிய காலமாக இருக்கிறனால, தாய் தகப்பனுக்கு அவப்பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக இருந்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு கூட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். காரணம் என்னன்னா, 7ஆம் இடம் தான் களத்திரஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்தை செவ்வாயை பொறுத்தவரை நவம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு வக்கரகதியில நீச்சமாக இருந்து சந்திரனுடைய ராசியா இருக்கக்கூடிய கடக ராசியில வக்கரகதியில் இருக்க போறார். அந்த காலகட்டத்தில் வந்து கூட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுரும். கூட்டு தொழில் சிறப்பு இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக தோன்றி மறையும். அதற்கான காரணம், சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால 7ஆம் இடம் களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த 7ஆம் வீட்டு அதிபதி கடக ராசியில நீச்சமாக இருந்து நவம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு வக்கரகதியில் இருக்க போறார். அப்ப 7ஆம் இடத்த அதிபதியும் 7ஆம் பாவம் கெட்டு போயிருக்கிறதுனால வாடிக்கையாளருக்கும் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுறது, கூட்டு தொழில்னால சங்கடங்கள் ஏற்படுறது, நண்பர்கள் எதிரிகளாக மாறுறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு தோன்றி மறையிறது, இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால மதிநுட்பமாக எந்த ஒரு விஷயத்தை யூகித்து அதற்கு பிறகு செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் சங்கடங்கள் இல்லாமல் பேச்சுவார்த்தையில தப்பிக்க முடியும்னு புரிஞ்சுங்க. 800 கோடி மக்கள் இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு ஒரு ராசிக்கு சராசரியாக 66 கோடி மக்கள் வருவாங்கிற அடிப்படையில் எல்லா மனிதருக்கும் குரு வக்கர பயிற்சி கொடுக்கவும் கொடுக்காது, கெடுக்கவும் கெடுக்காது. கடினமாக வேர்வை சிந்தி பாடப்படக்கூடிய மனிதர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா சனியுடைய காரகத்துவம் சார்ந்த தொழில் நீங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் கிரஷரில் இருக்கிறீங்க, மணல், கல், ஜல்லி இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்கிறீங்க, அல்லது மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறீங்க, உதிரிப்பாங்கல் விற்கக்கூடிய இடத்துல வேலை செய்கிறீங்க, மோட்டார் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, வாகனங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலோ வாகனம் ஓட்டக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மிகுதியான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். துலா ராசி என்பவர்களுக்கு குரு வக்கரை பயிற்சி ஆகக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய 9/10/2024க்கு பிறகு 4/2/2025 வரைக்கும் மூன்றாம் இடத்துக்குடைய குரு, அதாவது துலா ராசிக்கு மூன்றாம் இடத்துக்குடைய குரு அந்த இடத்தை தொட்டு ஆறாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமடைகிறதுனால புது முயற்சி, புதுசாக ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்யக்கூடாது. நீங்கள் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, புது காரியத்தில் இறங்குன்னு நினைக்கிறீங்க, ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி தோல்வியில் முடியும், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் கூட 6 குடையவன் 8ஆம் இடத்துல மறைஞ்சு வக்ரம் அடைகிறது சிறப்புன்னு புரிஞ்சுக்குங்க. விபத்து, அறுவை சிகிச்சை, மருத்துவ செலவு இப்படி எல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் கூட இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் அது மாதிரி எந்த கெடுபலனும் நடக்காது. குருவை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் அபரிமிதமான பணம் தேடி வரக்கூடிய காலமாக தசை புத்தி அந்தரம் நடக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்கும். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையினால துலா ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குற சிறப்பு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகலாம். குரு 2ஆம் இடமா இருக்கக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்குற சிறப்பு. உங்கள் வாழ்க்கையில் கொடுத்த இடத்துல பணத்தை வாங்குவீங்க, வாங்கின இடத்துல பணத்தை நாணயத்தோடு கொடுத்துருவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குரு தன்னோட 9ஆம் பார்வையினால் 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 4ஆம் இடம் தான் நிலபலஸ்தானம். உங்கள் வாழ்க்கையில் நிலபலம் வாங்குறதுக்கு தேவையான முன் அட்வான்ஸ் போட்டு வைக்கலாம். இந்த 116 நாட்கள் நிலபலத்தை வாங்கி போட முடியாது, வாகனத்தை உடனே வாங்க முடியாது. அதற்கு தேவையான முன் ஏற்பாடுகள், லோனுக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா லோன் கிடைச்சிடும். ஆனாலும் 116 நாள் கழித்து நிலபலங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தை பார்க்கிற சிறப்புனாலும் கூட முயற்சி ஸ்தான அதிபதி தன்னுடைய இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறனால புது முயற்சிகள் என்பது நிச்சயமாக கூடாது. பொன் பொருள் சேர்க்கையாக இருக்கலாம், நிலபலம் வாங்குறதா இருக்கலாம், வாகனம் வாங்குறதா இருக்கலாம், நகை ஆபரணம் எடுத்து வைக்கிறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த 116 நாள் கழிச்சு செஞ்சீங்கன்னா அது காலத்துக்கும் கூடவே இருக்கும், புரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகம் லக்னம் லக்னாதிபதி வலுத்த இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்குன்னா குரு வக்கர பயிற்சி பாதிக்காது. ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தீங்கன்னா குரு வக்கரகதியிலிருந்து தசை புத்தி அந்தரமாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில தேவைக்கு அதிகமான விபரீதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அபரிமிதமான பணம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் கூட நஷ்டமாகாமல் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் தொழில் மூலிமா உங்கள் நிபுணத்துவத்தை நிரூபித்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. மொத்தத்தில் எல்லா மனிதர்களுக்குமே குரு வக்கர பயிற்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் கெடுபலன் செய்யாது. சிறப்பான வாழ்க்கையை தான் கண்டிப்பாக வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயிரை சந்திக்கலாம். வணக்கம். இந்த ஒரு காணொலியை பார்த்துட்டீங்கன்னா ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு எது அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயில சந்திக்கலாம். வணக்கம்.